திருச்சியில் மழைநீர் சூழ்ந்த பகுதியில் குறிப்பாக அமைச்சர் கே என் நேரு ஆய்வு மேற்கொள்கிறார். திருச்சி மாநகரின் பல்வேறு பகுதிகளை பார்வையிட்ட அமைச்சர் மழைநீரை வெளியேற்றுவதற்கான பணிகளையும் மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டுள்ளார். குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார், மாநகராட்சி மேயர் அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் சரவணன் ஆகியோர் ஆய்வில் பங்கேற்றிருக்கிறார்கள். திருச்சியில் குறிப்பாக மழைநீர் சூழ்ந்த பகுதியில் நேரு ஆய்வு மேற்கொண்டதும் இல்லாமல் திருச்சியில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த தொடர் மழை காரணமாக திருச்சி மாநகரின் முக்கிய வீதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக காப்பட்டி, அன்பு நகர், அருணாச்சலம் நகர், கிருஷ்ணமூர்த்தி நகர், சக்தி விநாயகர் கோயில் தெரு, டி எஸ் நகர், உறையூர், லிங்கா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இந்த தகவல் அறிந்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே நேரு நேற்று நேற்று ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து திருச்சி மாநகரில் பல்வேறு பகுதிகளை பார்வையிட்ட அவர் உடனடியாக மழைநீரை வெளியேற்றுவதற்கான பணிகளை மேற்கொள்ளுமாறு மாநகராட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் மற்றும் மாநகராட்சி மேயர் அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் சரவண சரவணன், நகர பொறியாளர் சிவபாதம், மாமன்ற உறுப்பினர் கவிதா செல்வம், முத்து செல்வம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். குறிப்பாக தொடர்ந்து அந்த மாவட்ட அமைச்சராக மாவட்ட உறுப்பினர் இருக்கும் நிலையில் தொடர்ந்து அந்த பகுதியில் நீர் தேங்குவதற்கு காரணம் என்ன, குறிப்பாக நகராட்சி சார்பாக எந்தெந்த பணிகள் செய்யப்பட்டிருக்கிறது, எந்தெந்த பகுதியில் கால்வாய் அடைத்திருக்கு முழுமையாக ஆராய்ந்து செயற்பொறியாளர்களும் அதை சரியான முறையில் சீராக பணி செய்ய வேண்டும் என அமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் குறிப்பாக அதை பார்வையிட்டு அந்த பகுதியை சீர் செய்யும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருவது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டு இருந்த போதுதான் இந்த நிலையில்தான் மழைநீர் அகற்றுவதற்கான பணியில் குறிப்பாக அமைச்சர் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருவது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.